கம்பர் என்ன சொல்றாரு, அயோத்தியை பின்னுடைய சிறப்பை சொல்லும் பொழுது அங்கே இடுபவர்களே இல்லை, ஏன்னா ஏற்போர் இல்லாதனால் அப்படிங்கிறார். அவ்வளவு வளமையா இருந்தாங்களாம். ஆனா வால்மீகி ராமாயணத்துல ஒரு காட்சி வருது, அது ராமனுடைய அரசவை காட்சி. அது அந்த காட்சியில ஒரு நாய் வந்து ராமர்கிட்ட பிராது கொடுக்குது. இந்த வெளியில நான் நான் பாட்டுக்கு பேசாம போயிட்டு இருந்தாங்க, ஒரு பாப்பா அவனுக்கு வந்தான், என்ன நினைச்சாலும் தெரியல, கையில வச்சிருந்த பிச்சை எடுக்கிற அந்த பாத்திரத்தில் என் மண்டையை அடிச்சு மண்டையை உடச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு காட்சி வருது. உடனே ராமன் வந்து இப்போ இப்போ ராஜாட்ட வந்து பிராதாச்சு, உடனே விசாரிக்கணும்னா எவன்டா அடிச்சான்னா அவனை உடனே கூப்பிட்டு வர்றாங்க. அப்போ அவன் வந்து என்ன பண்ணுறான், நான் காலையிலேருந்து தெரு தெருவா அலைஞ்சாங்க பிச்சை கேட்டு, பிச்சாந்தேகி பிச்சாந்தேகின்னு அலைஞ்சேன், ஒரு பையன் எனக்கு ஒன்றும் போடலை. அந்த எரிச்சலாக நான் வந்து திரும்பிட்டு இருக்கும்போது இந்த நாய் வேற குறுக்கு நடுக்க போயிட்டு இருந்துச்சு. அதனால் சீன்னு விரட்டினேன், கை நழுவி அந்த பிச்சை பாத்திரம் அது தலையில் பட்டுட்டு அது மண்டை உடஞ்சி போச்சு. அதுக்கு காரணம் எனக்கு பிச்சையே கிடைக்காத நிலைதானே ஒழிய நான் காரணம் இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே அந்த பிராது கொடுத்த சூழல் அந்த அரசவையில் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை நீ இப்போ தப்பு நீ அடி தான் மண்டையை உடச்சிட்டீல்ல, அதுக்கு ஒரு தண்டனை உண்டு அப்படின்னோடனே உடனே எல்லாரும் அது எப்படி ஒரு பார்ப்பனனை ராமன் தண்டிக்கிறதா, அதெல்லாம் தண்டிக்கக்கூடாது தண்டிக்கக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அங்கேயே இருக்கிற ஒருத்தன் என்ன பண்ணுறான், ராஜா நீ ராஜா, ராமா நீ ராஜா, அதனால் உனக்கு உரிமை உண்டு தப்பு செஞ்சவனு தண்டிக்கிறதுக்கு, தண்டி அப்படின்னோடனே இவன் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறான் ராமன். அப்போ இந்த நாயே எடுத்து கொடுக்குது. அவர் காலையிலேருந்து அலைஞ்சாரு, அவருக்கு எதுவும் கிடைக்கல இல்லை, அந்த கடுப்பில் தான் என் தலை மண்டையை உடச்சிட்டாரு. நீங்கள் வேணா ஒன்று பண்ணுங்க, ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இவனை அறக்காவலராக போட்டுங்க, அவனுக்கு கணிசமான வருமானம் வரும், அதனால் பிச்சைக்கெல்லாம் போக மாட்டான், அவனை வந்து நீங்கள் வந்து என்ன என்ன அடிக்க என் மண்டையை உடைக்கிற சூழல்லாம் அவனுக்கு இனிமேல் வராது அப்படின்னு அந்த நாய் ஐடியா கொடுத்தோடனே ஆஹாஹா சிறந்த ஆலோசனை அப்படின்னு அந்த ராமன் அவனுக்கு உடனே ஒரு கோயிலை கட்டி உடனே கும்பாபிஷேகம் பண்ணி யானை மேலே ஏற்றி பொண்ணும் பொருளும் அவனுக்கு கொடுத்து அவனை அனுப்பி வைக்கிறான். அப்போ அந்த முதல்ல ஒருத்தன் சொன்னாலும் தண்டிச்சே ஆகணும்னு சொன்னான் சொல்கிறான், என்ன ராமா இது அவனுக்கு கொடுக்குற தண்டனையா வெகுமதியா அப்படின்னு நக்கலாக கேட்டான். இது மாதிரியான காட்சிகள்லாம் அந்த வால்மீகி ராமாயணத்தில் இருக்கிறதுனால அந்த வால்மீகி ராமாயணத்தை நாங்கள் பதிப்பிச்சோம்.